ஹாய்ங்க, தீபாவளி முடிஞ்சிருச்சு. ஸோ எத்தனை பேருக்கு ஃப்ரீயாக gift கிடச்சிருக்கு? Gift அப்படின்னோடனே நீங்கள் வந்து வேறு மாதிரி நினச்சிடாதீங்க. சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் தான் ஃப்ரீ gift. So Deepavali நல்லா என்ஜாய் பண்ணமோ இல்லையோ, எல்லாருக்கும் நல்லா சளி, இருமல், காய்ச்சல் ரொம்ப. ஸோ ஈஸியாக இன்றைக்கி ஒரு வீட்டு வைத்தியம் தான், அதாவது சிம்பிளாக ஒரு கஷாயம். ஸோ நம்ம கொரோனா டைமில் நிறைய பேர் குடித்த ஒரு விஷயம் என்னென்னா கஷாயம். அதுவும் நிலவேம்பு கஷாயம்லாம் தேடி தேடி குடித்தோம். பட் இப்போது நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பராக ஒரு கஷாயம் போட்டு குடிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து தலை வந்து பாரமாக இருக்குது அப்படின்னா இந்த கஷாயம் குடிச்சிங்க அப்படின்னா இமீடியட்டாக கேட்கும். இப்போ வாங்க என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கற்பூரவள்ளி, அதுக்கப்புறமா துளசி, அதுக்கப்புறமா திருநீர் பச்சிலை. ஸோ இது மூணுமே வீட்டில் இருக்கக்கூடிய செடி. மறக்காமல் ஒரு செடி தொட்டி வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் இருக்க இலையில டெய்லி ஒன்று பிச்சு நம்ம சாப்பிட்டாலே போதும், நம்மளுக்கு அந்த பேட் ப்ரீத் வராது. அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அண்ட் சளி இருமல் வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு செடி தொட்டி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து உங்கள்கிட்ட இடிக்கல் இருந்தது அப்படின்னா அதில் நல்லா இடிச்சுக்கோங்க. பட் இடிக்கல்லில் இடித்தோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம பூண்டு ஜீரகம்லாம் தட்டியிருப்போம் இல்லையா, ஸோ கார் அடிக்கிற மாதிரி இருக்கும் ரொம்ப. அதனால் நான் வந்து ஒரு டம்ளரில் வச்சு நல்லா மைய இடிச்சுக்கோங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த சுடு தண்ணியில் நம்ம போட்டோம் அப்படின்னா இறங்கி நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ போதும், இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இது கூட நீங்கள் விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, ஸோ அது இருந்தது அப்படின்னா ஒரு சின்ன சின்ன சைஸ் அளவுக்கு எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக மஞ்சள் தூள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நல்லா இடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் உள்ளே சேர்த்திட வேண்டியதான். சேர்த்துட்டு இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ லைட் க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, இன்னும் நல்லா ரொம்ப லைட் க்ரீனில் ஆகணும். ஸோ அந்த நம்ம ஊற்றின தண்ணி வந்து ஒரு ஒரு சொம்பு ஊற்றிருக்கோம் அப்படின்னா ஒரு அரை சொம்பு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த இலையில இருக்க எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கி நம்மளுக்கு வந்து அந்த முழு சத்துமே அப்படியே கிடைக்கும். நான் வந்து பிஞ்ச் அளவுக்கு தான் மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன், அதனால் உங்களுக்கு கலர் அப்படி இருக்குது. ஸோ நல்லா கொதித்து இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இன்னும் நல்லா சுண்டை வச்சு ஒரு டம்ளராக குடிக்கணும் அப்படின்றதுனாலுமே குடிச்சிக்கலாம். இல்லை இதோட போதும் அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து போதும். ஏன்னா நம்ம வந்து இடித்து தானே சேர்த்திருக்கோம். ஸோ அதனால் அதோட எசன்ஸ்லாம் சீக்கிரம் இறங்கிடும். அவ்வளோதான். உங்கள் வீட்டில் குட்டீஸுங்க இருக்காங்க, ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸுக்கெலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் கொடுங்க. ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு குட்டீஸ்க்கு. ஃபஸ்ட் குட்டி வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, செகண்ட் குட்டி வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ஸோ அவங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நான் குட்டி டம்ளரில் கொடுத்துருக்கேன். ஸோ கொஞ்சம் காரம் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து அப்படியே குடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு அவ்வளோதான். ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு தீபாவளி முடிஞ்சு அந்த ஃப்ரீ gift கிடச்சிது அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் என்ன ரெமெடி பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் துளசி செடியை வாங்கி வீட்டில் வைங்க. Thank you.